வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நமது அனைத்து வீடியோக்களையும் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் கூறும் அனைத்து விஷயங்களும் அனைவருக்கும் சென்றடைய நினைக்கிறோம். வணக்கம் அன்புள்ளங்களே, இந்த நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு புதிய தொடக்கமாக மாறட்டும். நம் பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது சிம்ம ராசி. இந்த ராசி ஒரு சாதாரண ராசி இல்லை. இதன் பின்னணியில் இருக்கிறது ஒரு ராஜாவின் பெருமை, ஒரு சிங்கத்தின் துணிச்சலும், ஒரு சூரியனின் பிரகாசமும். சூரியன் ஆட்சி செய்கிற இந்த ராசிக்காரர்கள் எப்போதும் தலைமையின் உச்சியில், தன்னம்பிக்கையின் உச்சத்தில், வாழ்வை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு செல்லும் வீரர்களே. சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் தாங்கள் ஒரு வழிகாட்டி, ஒரு மையப்புள்ளி என்பதை நிரூபிக்கிறார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் வாழும் வாழ்க்கை என்பது பயமற்ற மனசுடன், மிகச் சிறந்த கனவுகளுடன் வெற்றியை நோக்கி செல்லும் ஒரு வீர யாத்திரை. இதுதான் சிம்ம ராசிக்காரர்களின் உண்மையான அடையாளம். சிம்ம ராசி ஒளியும் ஆணவமும் கலந்த ராஜரீக சக்தி. சிம்மம் அதிபதி கிரகம் சூரியன். சூரியன் என்பது உயிரின் மூலாதாரம். அதனால் இந்த ராசிக்காரர்கள் பிறப்பே ஒரு ஒளிக்கதிர். ராசி சின்னம் சிங்கம். வீரம், அரசாட்சி, கட்டுப்பாடு. இதுதான் சிங்கத்தின் அடையாளம். பஞ்சபூதம் அக்னி, அக்னி தத்துவம் ஃபயர் எலிமெண்ட். இதனால் இவர்களிடம் இருக்கும் உள் சக்தி, உந்துதல் மற்றும் உற்சாக மிக அதிகம். இயல்பு, இவர்கள் இயல்பு என்ன அப்படின்னா ஸ்திரீ ராசி. அதாவது ஸ்திரீ ராசினா நிலைத்த மனசு, நிலைத்த நோக்கம், அதை தான் ஸ்திரீ ராசின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு உடல் பகுதி இருக்கும். அது மாதிரி இந்த ராசிக்கான உடல் பகுதி இதயம், முதுகெலும்பு, அதாவது ஹார்ட், ஸ்பைன். இதயம் இவர்களின் உற்சாக மையம். இவர்கள் உணர்வில் வாழ்க்கை வாழ்பவர்கள். நட்சத்திரங்கள் மகம் 1, 2, 3, 4, பூரம் 1, 2, 3, 4, உத்திரம் 1.
இந்த ராசிக்காரர்கள் அடித்தளத்தில் ஒரு நேச்சுரல் லீடர். பிறக்கும் போதே அவர்கள் மனதில் ஒரு நான் இதை சாதிக்கிறேன் என்ற அழுத்தமான உணர்வு இருக்கிறது. சூழ்நிலை எப்படி இருந்தாலும், தாழ்வு வாக்கியங்கள் வந்தாலும் கூட இவர்கள் உள்ளொளி ஒளிராமல் இருக்கவே முடியாது. இவர்கள் நடக்கிற இடமே ஒரு மேடையாக மாறும். பார்வையாளர்களை ஈர்க்கும் காந்த விசை இவர்களிடம் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களின் குணாதிசயங்கள். சிம்ம ராசிக்காரர்களின் உள்ளத்தையும் ஆளுமையும் புரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? அப்படியானால் இதோ அவர்களுடைய உயிரோட்டமான குணாதிசயங்கள். தன்னம்பிக்கையின் காட்சி படமாக சிம்ம ராசிக்காரர்கள் பிறப்பே ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஐகான். இவர்கள் மனதில் ஒரு நம்பிக்கை இருக்கும், நான் பிறந்ததே வெற்றி காண்பதற்கே, பெரிய கனவுகளுக்கே பிறந்தவர்கள். இவர்கள் சாதிக்க விரும்புவது சின்ன விஷயங்கள் அல்ல. இவர்கள் கனவுகள் பொதுவாகவும் பெரியவையாகவும் இருக்கும். நாட்டை திருப்பி திருப்பி ஒரு தலைவராகட்டும் அல்லது ஒரு உலக நிலை பிரபலமாகட்டும், அவர்கள் இமயமலைக்கே குறிக்கோளாக வைப்பார்கள். சொல்லும் வார்த்தை செல்வாக்கு கொண்டது. பிரச்சாரம், பேச்சு, வழிகாட்டல் இவை இவர்களுக்கு இயற்கையாக வரும். ஒரு கூட்டத்தில் பேசும்போது இவர்கள் குரல் மட்டும் போதும், கூட்டத்தையே இயங்க வைக்கும். இதுதான் இவர்களுடைய தனிச்சிறப்பு. அடித்தட்டும் குரல் மட்டும் இல்லாமல் ஆழமான தாக்கமும் இருக்கும் இவர்களிடம். இவர்கள் இன்ஸ்பைரிங் பர்சனாலிட்டி, அதாவது சிறந்த உத்வேக ஊக்கி, அதாவது மோட்டிவேட்டர், மற்றவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டி, அதாவது மற்றவங்க இவங்களை பார்த்து மோட்டிவேஷன் ஆவாங்க. அதே மாதிரி வழிகாட்டும் சக்தி. இவர்கள் நடப்பதை பார்த்து கூட மற்றவர்களின் துணிச்சல் அடைவார்கள். இவங்க நடக்கிறத பார்த்தாலே ஒரு ஒரு கம்பீரமா இருக்கும்ன்றதான் துணிச்சல் அடைவார்கள். அவங்கள பார்க்கும்போது எப்பா இவங்க நட உடை எல்லாம் எப்படி இருக்குன்ற மாதிரி அவங்க அந்த அளவுக்கு துணிச்சலா இருப்பாங்க. அறிவியல் ரீதியா சிம்ம ராசிக்காரர்கள் அவர்களுக்கு டோப்பமைன் அதிகமா இருக்கிறதுனால இவர்களோட சிந்தனை, சாதனைகள், வெற்றிகள், பாராட்டுகள் போன்ற உயர்வான உணர்வுகளை நோக்கி தான் ஓடும் அவங்களோட எண்ணங்கள் எல்லாமே. அதுல தான் அவங்க அடுத்தடுத்த ஸ்டெப்ஸும் வைப்பாங்க. எப்பவுமே இவங்க கிட்ட ஏதாவது நம்ம சாதிக்கணுன்ற அந்த எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி சாதிச்சாலும் இது போதாது, இதை விட இன்னும் சிறந்து, இதை விட இன்னும் பெருசா சாதிக்கணுன்ற அந்த எண்ணம் இவர்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இவர்களின் இதயம் ஒரு பவர் சென்டர் மாதிரி. ஏன்னா சிம்மம் ஒரு இதய ராசி. இதனால் இவர்கள் உறவுகளில் மிக ஆழமான உணர்வுகள் கொண்ட கொண்டு நடப்பார்கள். அதாவது எல்லார்கிட்டையும் ரொம்ப பாசமா இருப்பாங்க. இவர்கள் ஒருவரை விரும்பினால் அந்த மனிதருக்காக உயிரையே கொடுக்க தயங்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு எல்லார்கிட்டையுமே அன்பா பழகுவாங்க. அதே மாதிரி நேர்மையும் பற்று சீற்றமும், அதாவது பாதுகாப்பும் இவர்களிடம் காதல் என்பது ஒரு அரண்மனையின் அளவில் இருக்கும். அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் காதலிக்கிறப்ப அந்த உறவை பெரும் மதிப்போடும் மரியாதையோடும் நடத்துவார்கள். அதே மாதிரி காதல் என்பது இவர்களுக்கு ஒரு அழகான கட்டுமானம் போல இருக்கும். அந்த உறவுக்குள் பாதுகாப்பும் தியாகமும் தலைமை பொறுப்பும் இருக்கும். மிக ஆழமான பாசம் கொண்டும் இருப்பார்கள். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இவர்கள் ஓடுகிற குதிரையில உட்கார்ந்துட்டு இருக்கிற வீரர்கள் அல்ல. இவர்கள்தான் குதிரையும் அந்த வீரனும் அந்த குதிரை ஓடுற பாதையும் இவர்களே. இவங்களோட வாழ்க்கை நெறின்றதுல என்ன ஒரே ஒரு குறிக்கோள் அப்படின்னா, வெற்றி எனது பிறப்புரிமை. இதுதான் இவங்களோட வாழ்க்கை நெறி, முக்கியமான வாழ்க்கை நெறி. சிம்ம ராசிக்காரர்கள் ஒவ்வொரு அவங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் எப்படி இருப்பாங்கன்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது ஒரு சிங்கம் வளர்ந்து ஒரு அரசனாக மாறும் அந்த பயணமே இது. முதல்ல குழந்தை பருவம். இந்த வயதில் சிம்ம ராசிக்காரர்கள் பெரியவங்க மாதிரியே நடந்துக்குவாங்க. அவர்கள் குழந்தையா தொட்டில இருக்கும் போதே அவங்களுடைய தன்னம்பிக்கை தெரியும். அழகும் ஆனந்தமும் கொண்ட ஒரு இயற்கை கலைஞர்கள். போட்டிகள், மேடை நிகழ்வுகள், பேச்சு போட்டிகள் இதெல்லாம் இவர்களுக்கு வெறும் விளையாட்டு மாதிரி. நடிப்பில், மன்றங்களில் இவர்களின் பங்களிப்பு தனிச்சிறப்புடையது. பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இவர்களை புகழும்போது அது இவர்களின் வாழ்க்கை சக்தியாக மாறுகிறது. அதாவது மோட்டிவேட் ஆவாங்க அந்த மாதிரி அவங்கள பாராட்டும் போது. இளமை பருவம் இவர்களின் திறமை வெடிக்க தொடங்கும் பருவம். அதாவது லீடர் ஆஃப் the group அப்படின்ற பதவியை பெறுகிற வயது இது. இவர்கள் பேசும் வார்த்தை, நடக்கும் விதம், நகைச்சுவை அனைத்தும் ஒரு காந்த விசையை போல இருக்கும். கல்லூரியில் அவர்கள் எப்போதும் எல்லாத்துலயுமே முன்னாடி இருப்பாங்க. எல்லா விஷயத்துலயும் நான் அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் அதை நடத்தி காட்டுவாங்க. ஒவ்வொரு விஷயத்துலயும் பேச்சு போட்டி, எந்த போட்டியா இருந்தாலும். அதே மாதிரி காதல் விஷயங்கள்ல இவங்க வந்து எப்பவுமே வந்து சுயமரியாதை இவங்களுக்கு எப்பவுமே மிக முக்கியம். இதனால இவங்க மனசுல எதனா சொல்லணும்னு நினைச்சா கூட அதை அவ்வளோ சீக்கிரம் வெளியில சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு உள்ளே வச்சுப்பாங்க. சூரியன் தாக்கம் காரணமாக இவர்கள் ஒளிர்கிறார்கள். இவர்கள் கவர்ச்சியுடன் பேசுகிறார்கள். இவர்கள் இருக்கும் இடம் ஒரு சின்ன மேடையாக மாறும்.
சிம்பிளா சொல்லணும்னா முயற்சி பிளஸ் விழிப்புணர்வு, இது இவர்களுடைய சிக்னேச்சர் ஸ்டைல். நடுவயது, இதுதான் சிம்ம ராசிக்காரர்கள் அரியணையில் மேல் அமர்கிற பருவம். வாழ்க்கையின் உச்சிக்கே இவர்கள் சென்றடையும் முக்கிய கட்டம். தொழிலில் ஆரம்பம் சீராக இருக்கும். அதே மாதிரி மிக வேகமாக அந்த தொழிலை முன்னுக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி சுயதிறன், வாக்குவாத திறன், நம்பிக்கை இவை அனைத்தும் இவர்கள் வாழ்க்கையில் இவர்களை முன்னேற்றுகின்றன. இவங்களை பார்த்தாலே அவங்க முகம், வார்த்தை, அவங்க நடை, உடை எல்லாமே பார்க்கும்போது அதிகாரம் அப்படின்றது அவங்க கிட்ட இருக்கிற அந்த அளவுக்கு இருப்பாங்க அவங்க செல்வாக்கா. இவர்கள் குடும்பத்துல மரியாதை, புகழ், அதே மாதிரி சொத்து சேர்க்கை, அதே மாதிரி அந்த குடும்பத்துக்கே ஒரு தூணா நிற்பாங்க. இதுதான் இவங்களோட முக்கியமான குணமா இருக்கும் குடும்பத்துல. அதே மாதிரி வயது முதிர்ச்சி அடையும் போது தத்துவத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் அருகிலாகும் காலம் இது. அதாவது வாழ்க்கையில் இவர்கள் கொடுத்த, அதாவது இவங்க ஃபேஸ் பண்ண போராட்டங்கள், அந்த வாழ்க்கை எப்படியெல்லாம் இவங்களுக்கு போராட்டங்களை கொடுத்துச்சோ அது எல்லாத்தையும் இவர்களுக்கு வாழ்க்கை பாடங்களாக மாறுகிறது. அதே மாதிரி இவர்கள் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் இவர்கள் வழிகாட்டியா இருப்பாங்க. வயது ஏறும்போது சூரிய சக்தி சிறிது குறையலாம். ஆனால் உள்ளொளி, அதாவது ஆத்ம சக்தி ஒருபோதும் குறையாது. அதாவது இவங்க கிட்ட மன அமைதி பெருகும், ஆன்மீக தேடல்களும் தியான முயற்சிகளும் அதிகரிக்கும் இவர்களிடம். அதே மாதிரி இவர்கள் சொற்கள் தான் பிறருக்கு வழிகாட்டியாகவும் இருக்கும், ஒளியாகவும் மாறும் அது. இவர்கள் பசுமையான வயதில் மின்னும் சூரியனாக இருந்தால் முதியோர்கள் ஆகும்போது அந்த சூரியனின் சாந்த ஒளியாக வாழ்கிறார்கள் இவர்கள். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள் ஒரே ஒரு வாழ்க்கையில் பல அவதாரங்கள் எடுக்கும் சிங்கம் போல வாழ்வார்கள். அதாவது ஒவ்வொரு பருவத்திலும் அவர்கள் ஒரு ஒரு புதிய முகம் எடுப்பாங்க, ஆனா அதே உள்ளொளி அவர்களிடம் இருக்கும். அடுத்ததா இவர்களோட தொழில், பணம் மற்றும் திறமையை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே ஒரு மன்னர்களாகவே பிறந்தவர்கள். அதனால இவர்களின் தொழிலும் பணம் சம்பாதிக்கும் பாதையும் மிக வித்தியாசமானது. அதே மாதிரி தனி சிறப்பானது. தொழில்துறை திறமை எப்படி இவங்களுக்கு அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்கள் எந்த வேலை செய்கிறார்கள் என்பதை விட இவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்பதில்தான் பிரம்மாண்டம் உள்ளது. அதாவது இவர்கள் செய்யும் எந்த வேலையையும் ஒரு மேடையாக்கி அதில் வெற்றியின் அங்கீகாரம் பெறுகிறார்கள். இவர்களுக்கு ஏற்ற துறைகள் அரசியல், தலைமை பதவிகள், பாதுகாப்புத்துறை, அதாவது போலீஸ், ஆர்மி, அதே மாதிரி ஆசிரியர், கோச்சிங், அதாவது பப்ளிக் ஸ்பீக்கர், அதே மாதிரி சினிமா, மேடைகளில் பேசுறது, சஞ்சிகை, ஊடகம், அதே மாதிரி CEO, team leader, strategic planner, அப்புறம் சொந்த தொழில் பண்ணுறது, மேலாண்மை, அதே மாதிரி விழா, அதாவது ஈவெண்ட் எல்லாம் மெயின், அதாவது ஈவெண்ட் மேலாளர்கள், அதே மாதிரி ஒரு இடத்தில் தலைமை பொறுப்பே இருந்தாலே அதற்காக பிறந்தவர்கள் போலவே செயல்படுவார்கள். அதாவது இவங்க வந்து ஒரு இடத்துல தலைமை பொறுப்புல இருந்தாங்கன்னா அந்த தலைமை பொறுப்புகளை வந்து இவங்களை விட வேற யாருமே சிறப்பாக செய்ய முடியாத அளவுக்கு இவங்க செய்வாங்க. அதே மாதிரி பணம், சொத்து இவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, சூரியனின் ஆட்சி காரணமாக பண வரவு வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இவர்களுக்கு வேலை கிடைக்கும் இடம் எப்படின்னா பொதுவாக ஒரு பிரதான பொறுப்புடன் இருக்கும். அதே மாதிரி பலர் ஆட்சி செய்யும் இடங்களில் கூட இவர்களுக்கு ஒரு அடையாளமா இருப்பாங்க அந்த இடத்துல. அதாவது எத்தனை பேர் அந்த இடத்துல ஹைலைட்டடா இருந்தா கூட அந்த இடத்துல இவங்க வந்து ஒரு அடையாளமா திகழ்வாங்க அந்த இடத்துல வேலை செய்து. அதனால ஒரு முக்கியமான அம்சம் இவங்க கிட்ட என்னன்னா, ஒரு இடத்துல சாதாரணமா இவங்க வேலைக்கு போனாங்கன்னா கூட அந்த இடத்துல இவங்க தான் முதன்மையா அந்த இடத்துல ஆட்சி பண்ற அளவுக்கான அந்த திறன் வந்து இவர்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா அங்க வளர்த்து அந்த இடத்துல ஆட்சியும் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு பெருமிதமும் அழகும் மெருகும் இவர்களுக்கு முக்கியம். அதனால் இவர்கள் வந்து செலவுகள் சில நேரங்களில் வந்து அதிகமாக செய்வாங்க. இவர்கள் பணத்தை பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வர விரும்புவார்கள். அதாவது எல்லாரும் பார்க்குற மாதிரி லக்ஸரி காரு, அதாவது கோல்டு அதிகமாக வாங்குறது, அதாவது பிராண்டட் லைஃப் ஸ்டைல், இதெல்லாமே வந்து இவங்களுக்கு இப்படிலாம் வாழணும், அதே மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. இவர்களோட கோர் ஸ்கில் என்னன்னா இவர்கள் திறமையின் அடிப்படை, அதாவது இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது எங்கேயா இருந்தாலும் இவங்க வந்து எல்லாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் செய்யும் வல்லமை வந்து இவர்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி டெசிஷன் மேக்கிங் பவர் இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி leadership plus emotional magnetism, situational intelligence, presence of mind, இதெல்லாமே வந்து இவங்ககிட்ட இருக்கும். அதனால இவர்கள் இருப்பதே அந்த இடத்துல ஒரு இம்பேக்டை கொடுக்கும். இவர்களுடைய காதல் வாழ்க்கை, சிம்ம ராசிக்காரர்கள் காதலிக்கிறப்போ இவர்கள் முழு இதயத்தோடு முழு விசுவாசத்தோடும் காதலிப்பாங்க. அதே மாதிரி காதல் என்பது இவர்களுக்கு வந்து ஒரு அரண்மனை உருவாகும் மாறும், அந்த அரண்மனை போல உருவாகும் மாறும் மாதிரி அதை மாதிரி இருக்கும். அதாவது எப்படி சொல்லணும்னா அதுல வந்து பெருமை, பெருமையும் பாதுகாப்பும் நம்பிக்கையும் இருக்கும். இவர்கள் விரும்பும் ஒருவருக்காக எதையும் செய்ய தயாரா இருப்பாங்க. அதே மாதிரி அதுல ஒரு நிபந்தனை மட்டும் மிக முக்கியம். என்னன்னா இவங்களுக்கு மரியாதை அது மிக முக்கியம். அதே மாதிரி அன்பு மட்டும் போதாது, இவங்களுக்கு அங்கீகாரம், மதிப்பு, புகழ் இவையும் கூடவே இருக்கணும். அதே மாதிரி இவர்கள் காதல் தோல்வி அடைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு உள்ளுக்குள்ள கஷ்டம் இருந்தாலும் அதை வெளியில காமிச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா இவர்களுக்கு சுயமரியாதை அதிகமா இருக்கிறதுனால இவர்கள் எதையுமே வெளியில சொல்லிக்க மாட்டாங்க, காமிச்சிக்க மாட்டாங்க. குடும்ப உறவுகள், அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் வீட்டில் இருக்கிறப்போ ஒரு ராஜா மாதிரி இருப்பாங்க. அவர்கள் எப்போதும் தலைமை பொறுப்புடன் செயல்படுவார்கள். அதாவது பெற்றோர், பிள்ளைகள், மனைவி, சகோதரர்கள் என்றல்லாமல் அனைவருக்குமான தூணாக இருப்பார்கள். இவர்கள் பிள்ளைகளுக்கு வழிகாட்டியாக, துணைக்கு பாதுகாப்பான தோளாக, குடும்பத்திற்கு ஒளிவிடும் சூரியனாக இவங்க வாழ்வாங்க. இவர்கள் எதிர்பார்ப்பது என்னவென்றால் முடிவுகளை எடுத்துக்கொள்ள அனுமதி, மரியாதையுடன் பேச வேண்டும். அதே மாதிரி தங்கள் முயற்சிகள் பாராட்டப்பட வேண்டும். இவை கிடைத்தால் இவர்கள் மிக தியாகமாக செயல்படுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் உணர்வு பூர்வமாக மிக பாசமானவர்கள். இவர்கள் ஒருவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை பாதுகாக்கிற பொறுப்பை எடுத்துக்கொண்டால் அந்த நபர் அவர்களின் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பாகமா ஆகிவிடுவார்கள். இவர்கள் அன்புடன் நெருக்கமான உறவை வளர்க்கிறார்கள். ஆனால் அந்த உறவில் மரியாதையும் மிக முக்கியம். அதாவது இவர்களின் சுயமரியாதை மிக முக்கியம் இவர்களுக்கு. அந்த அன்பான உறவிலும் இவர்களுக்கு சுயமரியாதை இருக்க வேண்டும். அன்பு என்ற ஒளியில் அரசாள விரும்புகிற சிங்கம்தான் சிம்ம ராசிக்காரர்கள். இவர்களின் உறவு ஒரு கருப்பொருள் அல்ல, அது ஒரு விலையில்லாத உணர்ச்சி சம்பந்தம். சிம்ம ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் மற்றும் உடல் மனநிலை. சிம்ம ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் என்பது இவர்களின் ஒளியின் அளவை நேரடியாக பிரதிபலிக்கிறது. இவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பது இவர்களின் உடலிலும் மனதிலும் தெளிவாக தெரியும். அதே மாதிரி பிசிக்கல் ஹெல்த், உடல்நிலை. சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனின் ஆட்சி பெற்றவர்கள். இதனால் உடலில் அதிகரிக்கப்பட்ட ஆற்றல், தீவிர இயக்கம், உற்சாகம் இருப்பது இயல்பாகவே இருக்கும் இவர்களுக்கு. இவர்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய முக்கிய உறுப்புகள் என்னன்னு பார்த்தோம்னா இதயம், ஹார்ட், முதுகெலும்பு, ஸ்பைன், அதே மாதிரி ரத்த அழுத்தம், அதாவது இந்த இருதய வால்வுல இருக்க அது ஏதாவது கோளாறு, நரம்பு சார்ந்த கோளாறுகள், இவர்கள் அதிக வேலை, அதே மாதிரி மன அழுத்தம், இதனால இவங்க இதயமும் நரம்பும் ஓவர்லோட் ஆகும் அபாயம் உள்ளது. சிம்ம ராசிக்காரர்களின் மனநிலை பெரும்பாலும் தன்னம்பிக்கையோடு அதே மாதிரி திறமையோடு இயங்கும். அதே மாதிரி சில நேரத்தில் இவர்களுக்கு வந்து மரியாதை குறைபாடு, அதே மாதிரி பாராட்டாமல் இருந்தாங்க அப்படின்னா, அதே மாதிரி தொடர்ச்சியான தோல்விகளை பார்த்தாங்க அப்படின்னா இவர்கள் வந்து மனதளவில் வந்து இவங்களோட உற்சாகம் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இவங்க மூடும் வந்து ஒரு மாதிரி டல் ஆகிடும். இது மாதிரி விஷயத்தெல்லாம் இவங்க நிறைய ஃபேஸ் பண்ணுவாங்க. விஞ்ஞான ரீதியாக சொல்லணும் அப்படின்னா இவர்களுக்கு வந்து ஹை டோப்பமைன், அதே மாதிரி ப்ளஸ் செரட்டானின் சென்சிட்டிவிட்டி இருக்கிறவங்க இவங்க. அதனால் புகழ், அதே மாதிரி சொசைட்டியில் ஒரு அங்கீகாரம் இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் உளவியல் ரீதியாக இவங்களுக்கு வந்து ஒரு சோர்வு ஏற்படும் மனதளவில். வாழ்க்கை முறை பரிந்துரைகள். சிம்ம ராசிக்காரர்கள் சூரியன் ஆட்சி பெற்றவர்கள். தினமும் காலையில் சூரிய ஒளியை எதிர்நோக்கி 10 நிமிடம் அமைதியாக அமர்வது இவர்களின் உடலிலும் மனதிலும் உள்ள சூரிய சக்தியை தூண்டுகிறது. அதாவது தன்னம்பிக்கை, உற்சாகம், தெளிவு ஆகியவை அதிகரிக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியின் உடல் பகுதி இதயம். இதனால் தினசரி நடைப்பயிற்சி, கொஞ்சம் ஓட்டம், சைக்கிள் போன்ற செயல்கள் இதயத்தையும் நரம்பும் அமைப்பையும் சீர்படுத்தும். நீங்கள் வெளியே ஒளிரும் சிங்கம்தான், ஆனால் உங்கள் உள்ளமும் ஒரு சூரியன். அந்த சூரியனை சோர விடாதீர்கள். உடலும் மனமும் ஒத்துழைத்தால் உங்கள் வாழ்நாள் ஒரு ராஜ்யம் போல மாறும். இவர்களுக்கு ஒத்துப்போற ராசிகள் என்னென்னு பார்த்தோம்னா மேஷம், தனுசு, மிதுனம், துலாம், ரிஷபம். அதே மாதிரி இவர்களுக்கு சவாலாக இருக்கக்கூடிய ராசிகள் என்னன்னு பார்த்தோம்னா கடகம், கும்பம், மீனம். ஆன்மீக பரிகாரங்கள். சூரியன் ஆதிக்கம் உள்ள சிம்ம ராசிக்காரர்கள் தங்களின் அக்னி சக்தியை சமநிலைப்படுத்தவும் மன அமைதியை பெறவும் சில ஆன்மீக வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அதாவது சூரிய நமஸ்காரம் இல்லைன்னா சந்திர தியானம். இது பண்ணும்போது உடல், மனம், உயிர் சக்தி வந்து ஒருங்கிணைப்பு ஆகும். அதே மாதிரி ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது என்னன்னா ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனி பயோசச்ச ராகவே கேதவே நமக. அதே மாதிரி ஞாயிறு விரதம், அதாவது எதுக்காகனா தன்னம்பிக்கை வளர்ப்புக்கு. அதே மாதிரி அருணாச்சலேஸ்வரர் அல்லது சூரிய நாராயணன் தரிசனம். அதே மாதிரி தாமரையில் தீபம் ஏற்றுதல், இது எதுக்காகனா மன அழுத்தம் குறைக்கிறதுக்காக. அதே மாதிரி உள் அமைதி, அதாவது மனசு அமைதி ஆகிறதுக்கு ஒரு சிம்பிள் ஸ்டெப்ஸ். அதாவது என்னன்னா நான் போதும் என்ற இன்வர்ட் திங்கிங் 10 நிமிஷம் தினமும் பண்ணால் நல்லது. அதே மாதிரி நெருக்கமான உணர்வுகளுடன், அதாவது உறவுகளுடன் நேரம் செலவிடுதல். அதே மாதிரி சுய பாராட்டை வெளியில் இல்லாமல் உள்ளே வந்து உணர பழகணும். சிங்கத்தின் குரல் உலகை பயமுறுத்தும், ஆனால் அதன் உள்ளம் தன்னம்பிக்கையுடன் இருக்கும்போதுதான் உண்மையான வெளிக்கடக்கும், உண்மையான ஒளி வெளிக்கிடக்கும். சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் ஒரு சாதாரண ராசிக்காரர்கள் அல்ல. உங்கள் ஒவ்வொரு காலடிக்கும் பின்னால் ஒரு ராஜரீக வீரமும், உங்கள் ஒவ்வொரு பார்வைக்கும் பின்னால் ஒரு உலகத்தை விட்டு வரும் ஒளியும் இருக்கிறது. உங்களின் ஒளி தாழ்ந்து போன தீபங்களை ஏற்றி விடட்டும். உங்கள் பாதை மற்றவர்களுக்கு வழிகாட்டும் ஒளி வழியாக மாறட்டும். வணக்கம் அன்புள்ளங்களே, இதுதான் சிம்ம ராசியின் முழுமையான பயணம். உங்களுக்கு பிடித்த பகுதி எது இதில் கமெண்டில் சொல்லுங்கள். புதிய ராசிக்கான, அதாவது அடுத்த ராசிக்கான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் அன்புள்ளங்களே.